80 ரூபா இருங்க முத்துக்கு. பார்த்துட்டேன் 80.
நல்லா பார்த்து வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி 70 ரூபா போ போ.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கான். வீடியோ என்ன 10 ரூபா கூட சொல்லுங்க.
ஒரு செல்லு தான் எடுப்பாரு, மீன்லாம் வாங்க மாட்டார்.
கேளுங்க 100 ரூபாய், 110, 120, 130, 140, 150, 150, 160, 170, 170, 170, 180, 180. பைய பிடிச்சிக்கிட்டே இருக்கல. 180 வாங்கினேன், இங்க வாங்கினேன்.
தூக்கி போடுங்க.
180 வாங்க, புடிங்க உங்க மாமா. அஞ்சு போயிடுச்சு மாமா. 180 எங்க அலெக்ஸ் அலெக்ஸ் பாருங்க, ராள் வாங்குறாள் பாரு, ராளு.
அலெக்ஸ் தானே?
வா போடுங்கண்ணே. கேளுங்க 400 ரூபா, 410, 420, 450, 460, 470, 480, 500 ரூபா பிடிங்க பிடிங்க. பொய்யனூர் எழுதிருங்க.
இதெல்லாம் முடிச்சு நிக்க கூடாது சரியா? இது உயிர் மீன், காலைல வாங்கின வேற மீன், இது நல்ல மீன்.
ஏன் போட்டு
450 ரூபா. 420 ராஜு. இந்த உயிரால் கேட்டாங்க பெரிய இந்த ஓடிடுச்சு. 400 ரூபா உயிரால். இது மாதிரி ஆள் உயிரால் 400 400 ரூபா. எது எடுக்கல அப்படியே வாங்கிட்டு போலாம். நல்ல ஆள் 400 ரூபா. நல்ல ராஜனே தரமாட்டா ராஜன். ஒரு அளவு இருக்கு ராஜன். இந்த ஆள்லாம் இப்படி உயிரால இது அளவுன்னு ஒன்று இருக்கு. அங்க வந்து வாழையில கேட்கறத 400 ரூபான்னு எடுத்துக்கிறேன்.
போடுங்க போடுங்க.
400 ரூபா எடுங்க. 250 ரூபா, 260, 70, 80 ரூபா எடுங்க. நீங்க பேர சொல்லுங்க.
கருப்பையா கருப்பையா.
500 ரூபா, 510 ரூபா, 550 ரூபா, 560, 70, 80, 90 ரூபா, 600 ரூபா ராஜு. செங்கனே இளமீனே கேளுங்க. 1300 ரூபா, 1300, 1300 ரூபா செங்கனே, 1300 ரூபா செங்கனே. வாய்ப்பில்லை, எடுத்து அப்புறம் போடலாம்.
பாருங்க கறி புதுக்கோட்டையில இருந்து வந்தவங்க.
எங்கேயே இருந்து வாங்க. 1300 அவ்வளோ மீன் இருக்கு.
இல்ல கரூர் கண்ணங்குடி எல்லாம் அது அது மாலை ஓட்டுறதுனால.
1200. மடக்கு ஜாக்கு. எந்த இதையும் போடல, அப்புறம் எப்படி போடும்? ஏன் இப்படி போறீங்க? நல்லுங்க. நிறைய இருக்கு. வெளியில வாங்க. கேளுங்க 400 ரூபா, 400 ரூபா, 400, 400 ரூபா. எல்லாரும் வீட்டுக்கு போயிருங்க அப்படியே. அப்புறம் நிக்கிறேன் சும்மா. கேளுங்க 350 ரூபா, 360, 70, 80, 90, 400 ரூபா அப்படிங்க நீங்க.
130, 240, 250, 260, 270, 270 ரூபா சேமக்கோட்டை எழுதுங்க. ஆமா வரோம். நண்டை பாருங்க, நண்டை பாருங்க. நண்டு வாங்குறாளப்பா, நண்டு ஐயப்பன்.
பாருங்க, உயிரா இருக்கு.
கேளுங்க, 700 ரூபாய் கேளுங்க. 700 ரூபாய், 700 ரூபாய், 700, 700 ரூபாய் கொடுத்துருவா சித்தப்பா. 100 ரூபாய் கேளுங்க, 100 ரூபாய், 110, 120, 120 ரூபாய் முத்து. 120 போயிட்டு போடுங்க. ராளை பாருங்க, ராள் வாங்குற 200 ரூபாய் கேளுங்க, 200 ரூபாய். பையன் எப்படி
600 வேற யாருக்கு
பேரு ரொக்கம்னு எழுதுங்க. வாங்க வாங்க, மீனை பாருங்க, மீனை பாருங்க. 200 ரூபாய், 200 ரூபாய், 210, 220, 230, 240, 250 ரூபாய். நீங்க எடுங்க. இங்கிட்டு வாங்க. கேளுங்க, 50 ரூபாய்ங்க, 50 ரூபா, 50 ரூபா முத்து போ.
வந்தது அவ்வளவுதான்.
இல்ல ஓட்டு அடிக்க.
ராஜி பாத்துக்க. கேளுங்க, 500 ரூபாய், 510, 520, 550, 560, 570, 580, 590 ரூபாய், 600 ரூபாய், 610, 650, 650 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. 650, 660, 670, 670, 670, 670 ரூபாய், 680 இருப்பா வச்சுக்கல. 680, 680 ரூபா முத்து ரொக்கம். அண்ணா எப்படிங்க?
நானே சேர்த்து போடியா.
முள்ளு எடுத்தாச்சுல. உசுர புள்ளி திருக்கையா?
உசுர குளிக்கிறதா இதான் மருத்துவம்.
அதான் ஆளு கேட்டாப்புல. வாயை பாருங்க.
நாங்க சாப்பிட்டு தான் போறோம்.
இது புளி.
கேளுங்க ராஜே, ஊழி மீன் வாங்குறாளப்பா, மீன் கேளுங்க. 200 ரூபாய், 210, 220, 230, 240, 250, 250, 260, 270, 280, 290 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா. நீங்க வாங்க.
300 பேரு.
காணாம.
ஆமா அப்படிதான்
ஆ பாறை மஞ்சள் பாறை.
கேளுங்க. 350 ரூபா, 400 ரூபா, 410, 420, 450, 450, 450. நீங்க பிடிங்க.
450 பேரு.
துடிக்குது பாறை, துடிச்சு எங்கேயாவது பாத்துருக்கீங்களா? இங்கதான் பார்க்க முடியும்.
450 பேரு.
உங்களுக்கு வேணுமா? இந்தாங்க பிடிங்க. 450.
450.
சரி சரி.
இங்க பாருங்க துடிக்கிறது.
அதில் கொட்டிக்க, கொட்டிட்டு கவரம் கொடு. அதை வைங்க. இது
கேளுங்க கேளுங்க. 450 ரூபா, 460, 470, 470, 480, 500 ரூபா வாங்கினேன்.
இந்த பாறை போதும்.
500 ரூபா பேரு.
துடிக்குதுடா பாறை, துடிக்கிறது எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? புடிங்க.
500 பேரு.
அண்ணா பேர் சொல்லுங்கண்ணே. அபு. உனா பையன் எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆமா.
கொடிப்பாறை பாருங்க, கொடிப்பாறை,
கீழே ஒண்ணு
ம்.
கொடிப்பாறை, கொடிப்பாறை.
போடுங்க போடுங்க.
கொடிப்பாறை.
பஞ்சரு. சத்தம் போட்டு கேளுங்க. 200 ரூபா, 210, 250, 300 ரூபா, 310, 350, 360, 500 ரூபா, 500 ரூபா வாங்கினேன்.
ம் புடு.
பேர் சொல்லுங்கண்ணே.
மனோ.
மனோ.
இந்த மாதிரி நான் விற்கிற இடத்துல வந்து கேட்டேன்.
ம்.
கேட்க முடியும்.
ஏழை முடியும்.
கேளு. 200 ரூபாய், 210, 250, 300 ரூபா, 310, 320, 330, 340, 350, 360, 370, 380, 390 ரூபா, 400 ரூபா, 410, 450 ரூபா. நீங்க வாங்க புடிங்க. இந்த கருமுரல் எல்லா மீனோட
முதல்ல 50 ரூபா கொடுங்க, அப்புறமே இது யார் போடுறது? யாரு? ஆ சரி, ரைட் தம்பி, சரி தம்பி.
கேளுங்க. 200 ரூபா, 210, 250, 260, 270, 270, 280, 290, 300 ரூபா அப்படிங்க.
300 ரூபா பேரு.
போய் சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க.
300 ரூபா பேரு.
300 பேர் சொல்லுங்க.
அருள் அருள்.
அப்பா இந்த வாங்கிட்டு போனாலும் இந்த சாக்கு இதுவும் அதான் கேளுங்க.
ரைட்.
கேளுங்க. 150 ரூபா, 160, 200, 250, 260, 270, 300 ரூபா, 310, 350, 360, 370, 380, 390 ரூபா, 400 ரூபா, 410, 420, 420 ரூபா நீங்க எடுங்க. அதை எழுதுங்க.
420 பேரு.
கிருஷ்ணன் சைஸ் மாதிரி வாங்கியிருக்கா பாத்துக்கங்க. இந்த மீன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
உரிக்க ஆள்
இந்தாங்க. பாருங்க, அதுக்கடுத்து பாருங்க.
முடியாது போல.
கேளுங்க. 150, 160, 170, 180, 180, 180, 180, 180, 180. தாளஞ்சிரா வியாபாரி எல்லாம் காணாம. 180 தாளஞ்சிரா, 180.
எங்க முத்து இருந்தானே
இந்த 180 உங்க பேர் சொல்லிருங்க.
பொடி நண்டு வாங்க.
இந்த இருக்கு வாங்கிருங்க.
இந்த வாடியில் வச்சுட்டு
ராள பாருங்க. கேளுங்க. 800 ரூபாய் எழுங்க. 800 ரூபாய், 800 ரூபாய், 800, 800, 810, 810, 850, 850, 850, 200 ரூபா, 200 ரூபா பஞ்சவர்ணம். வா இங்கிட்டு போடி, பையன் போடி. அவ்வளவுதானே இது. கேளுங்க. 100 ரூபாய் எழுங்க. 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா அப்படிங்க. பைய வச்சிருக்கீங்களா?
300
கேளுங்க. 500 ரூபா, 510, 550, 600 ரூபா, 650, 660, 670, 680, 700 ரூபா, 710, 720, 730, 750 ரூபா பஞ்சரு. கொண்டா சாக்கு.
ஆ
இறால் இருக்கா? கேளுங்க. 250 ரூபா, 260, 270, 280, 290 ரூபா, 300 ரூபா, 310, 320, 330, 330, 330, 330, 330 ரூபா நீங்க எடுங்க. அஜ்மல்
யாரு?
கேளுங்க. 400 ரூபா, 410, 420, 450, 400, 500 ரூபா, 510, 520, 550, 560, 570, 580, 600 ரூபா பஞ்சர். புடிங்க, புடிங்க.
தல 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 தலடா.
பஞ்சர் பாட்டுக்கு கை கடிச்சு விட்டது.
ஏன் கேளுங்க. 750 ரூபா, 800 ரூபா, 850, 860, 870, 900 ரூபா, 910, 920, 950, 960, 970, 980, 1000 ரூபா, 1010, 1020, 1020 ரூபா இருங்க. ஆமா, சாக்கு பை வச்சு ரூபா 310 350 400 ரூபா 410 450 460 470 480 500 ரூபா 510 520 530 540 550 560 570 580 590 ரூபா 600 ரூபா 610 620 பஞ்சர். அதான் போகுது. அப்புறம் என்ன கேளுங்க. 600 ரூபா 610 620 630 630 630 630 630 630 பெரிய ஆள் 630 630.
கேக்குறாங்க.
எது 1000 ரூபாய் என்ன மழை போணுச்சு?
1020 ரூபா வாங்க.
1020.
சொல்ல மாட்டேங்கிறாரு.
1000 ரூபா போட்டு வாங்க கதை கேளுங்க. 600 ரூபாய் கேளுங்க. 600 ரூபா 600 ரூபா. அஜ்மல்
ஆள் வாங்கிட்டாங்களா பார்த்து சொல்லுங்க.
யாரு அண்ணா பேர்? அண்ணா நீலவண்ணா பண்ணிடுறேண்ணே. ராளை பாருங்க, எங்க வேற ஆளு யார் நிக்கிறா? அஜ்மல் பாருங்க. 1400 ரூபா 1400 410 420 420 450 450 1450 ரூபா பண்ணிடுறேனே. ஏழு சாகதாங்கண்ணே. 100 ரூபா 110 120 130 140 150 160 170 180 190 200 210 220 220 220 ரூபா. ரொம்ப கேட்குறாப்ல. கேளுங்க. 110 120 160 170 180 180 ரூபா.
அது கொடுவா இல்லைங்க,
சேலஞ்சரா 250 ரூபா 260 70 80 90 ரூபா 300 ரூபா. நீங்க
சடையன் உயிர்
இது கரும்பு.
கேளுங்க. 300 ரூபா 310 ரூபா 320 30 40 50 ரூபா 60 70 ரூபா
50 ரூபா.
சவுண்டு பலமா இருக்கு.
370 380 ரூபா. கேளுங்க 200 ரூபா. கேளுங்க 180 ரூபா 190 ரூபா முத்து.
அதையும் அப்படியே இருங்க.
50 ரூபா 60 ரூபா 70 ரூபா முத்து.
50 ரூபாய் 70 ரூபாய்.
முத்து இந்த தலைஞ்சிரா எடுத்துட்டு போ. ஒரு 40 ரூபா அளிக்கிறேன்.
தாம்பரங்கெல்லாம் இருக்கா இல்லையா?
மனசாட்சி மனசாட்சி
நல்ல கதையாக இருக்கு.
தலைவரா நீங்க ஆள் எதுவும் சொல்லுவீங்களா? கேளுங்க. 1300 ரூபா 1300 ரூபா 1300 1300
எவ்வளோவா?
1300 350 360 370 1400 ரூபா கொடுத்துருவாங்கப்பா. எப்படிப்பா?
யார் பேரு?
சேலஞ்சரா 250 ரூபா 260 ரூபா எடுங்க.
50 கொடுங்க.
60 ரூபா போடலாம். அந்த ஒன்று கிடக்கு.
ஏப்பா பாப்பா
இப்போ கொடுவால 400 ரூபா 410 ரூபா 420 ரூபா 430 ரூபா 40 ரூபா 50 ரூபா 460 ரூபா 70 ரூபா 480 ரூபா எடுங்க சார்.
விட்டுருவோம் மூஞ்சிக்குள்ள. ஏ அது போய் நக்குது பாரு.
இந்த கொடுவா இருக்கு, அதே போடுங்க.
ம். ஏன் கிட்ட போங்க, இன்னும் கொஞ்சம் நெருங்கி போங்களேன்.
இப்போ கொடுவால 500 ரூபா ரெண்டு கொடுவா மச்சான், 500 ரூபா ரெண்டு கொடுவா. தேவையில்ல இது. 510 ரூபா, 520 ரூபா, 520, 530 ரூபா எடுங்க.
வேணாம் வேணாம், நம்ம கேட்காம 10 ரூபாய்க்கு. ம், போயிட்டு போகுது. தேவைப்பட்டுனா எடுக்க வேண்டியதில்லை. என்ன இருக்கு? ம், ஆமாம்.
தான்.
ஒரு ஆள் இல்லை கேளுங்க. 700 ரூபா, 710 ரூபா, 700 ரூபா, 700 ஆளு 700. இது பெரிய ஆள், உயிர் ஆள், 700 ரூபா.
இந்தாப்பா சாக்கு.
வேற ஆளே வராது, இது மட்டும் ஆள். 700 ரூபா.
அதான் இல்லையே.
ஏய், உள்ளத்தான் உள்ளத்தான் கிடக்கும். போட்டுக்கிட்டு ஆட்டிங்க.
ஆ.
எனக்கு
250 ரூபா, 260, 270, 280 ரூபா எடுங்க. 250 ரூபா, 260, 270, 280 ரூபா எடுங்க. 600 600 வாங்கலாம். இறால் 2 கிலோக்கு மேல இருக்கு. 300 எடுக்க முடியல, பெரிய இறாலா இருக்கு.
கேளு, அப்படியே தூக்கி அப்படியே அப்படியே தூக்கி பெஞ்சில் வச்சிருவேன்.
600 ரூபா, வெறும் 600. பெரிய இறால், வேற ஆள் வராது. 600 ரூபா தான்.
ஏலத்தை விட்டுற வேண்டியதுதான்.
கேளுங்க. 200 ரூபாய், 210, 220, 250, 300 ரூபா, 300 ரூபா, 300, 310, 310, 320, 330, 340, 350, 360, 370, 380, 300, 400 ரூபா மாமா.
300 ரூபா. 320 போடு.
இருங்க மாமா, அவங்களுக்கு ரொம்ப பிரியமா கேட்கறா. இருங்க மாமா, உங்களுக்கு வேற தரேன் மாமா.
வாடகை.
250 ரூபா, 250, 260, 270 ரூபா புடிங்க. அதுதான் உங்களை நிக்க சொன்னது. அங்க தூக்கி போட்டு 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 ஜாக்கிரதை உண்டா. 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா முத்து. எடு, ஓடு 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 ஓடு. கேளுங்க, 200 ரூபா முத்து. அதே சரி, புடிங்க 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 புடிங்க, பையன் புடிங்க. கேளுங்க, 150, 160, 170, 180, 190 ரூபா, 200 ரூபா, 210, 210, 220 புடிங்க மாமா. 220 மாமா.
அது கூட எடுத்துக்க. உள்ள எடுத்துக்க. எடுத்து அப்படி உள்ள போட்டுங்க. சித்தப்பா சித்தப்பா எடுத்து
கேளுங்க, ஏன்டா விலை கூட போம்டா, சங்க இடம் கிடக்குறவன் அவன் சாப்பிட்றதான்.
சங்கு நான் அடகு போறேன்.
கேளுங்க, 250 ரூபா, 260, 270, 280, 290 ரூபா, 300 ரூபா, 310, 320, 320 ரூபா மீறா.
இந்த வா, டக்குனு வா, புடி.
320 பாருங்க, ராளை பாருங்க.
இதான் இறாலு.
கேளுங்க, 300 ரூபாய், 300 ரூபா, 300 ரூபா, 310, 320, 330, 340, 350, 350, 360, 370, 380, 380 ஏகாச்சு.
பத்து பத்து தூக்குமா.
350 ரூபா ராவுத்தர்.
பத்து.